இன்றைய ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் கட்டளையூர். கட் இதை நான் ஐந்தாம் கட்டளை கட்டளையூர் ரோட்டில் உள்ள குவாட்சைட். இதனுடைய தெற்கு சைடில் இது வந்து வடக்கு ஒரு முப்பத்தஞ்சு டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இந்த பாறை அமைப்பு இருக்குது. இதுக்கு இந்த தென்மேற்கு திசையில் போர்வெல் போட்ட தண்ணீர் நிறைய வரும். இங்கே ஏற்கனவே ஹரிராமர் என்ற விவசாயிக்கு அவர் ஒரு போ போர்வெல் போட்டு ஆழமாக போர்வெல் போட்டு தண்ணீர் இல்லை, கிணறு தண்ணீர் கிடையாது. ஒரு ஐந்து ஸ்கேன் எடுத்து அவருக்கு தண்ணீர் உருவாக்கி கொடுத்தேன். அவர் ரெஃபரன்ஸில் வேறு ஒரு ஆளுக்கு பா பார்க்க போய்கிட்டு இருக்கேன். இந்த சரிவில் கட்டளை ஒரு ஊருக்காக இந்த சரிவில் போர்வெல் போட்டிருப்பேன், ஊர் சப்ளைக்காக. இந்த ஊர் சப்ளைக்காக போட்ட போர் அந்த இருக்குது. இதுதான் கட்டளை ஒரு ஊருக்காக நான் போட்ட போர், வாட்டர் போர்டு சார்பாக. இந்த கோட் சைட் சைடு இந்த இந்த லைனில் எங்கே போர்வெல் போட்டாலும் தண்ணி நிறைய வந்துடும். இப்போ பார்க்க போகக்கூடிய இடம் இங்கே தான் இருக்குது. இது ஃபுல்லாக கருங்கல் சாரங்கிட்டு பாறை. ஆனால் அந்த ஹரிராமர் என்ற விவசாயிக்கு ஐந்து ஸ்கேனாவது ஐந்து ஸ்கேன் முடிவில் கருங்கல் பாறை முறிந்து ரெண்டு ஊற்று கிடச்சிது. அதிக தண்ணி. அவர் போர்வெல் போட முடியாமல் தான் நிறுத்தினார். ஆழத்தில் தண்ணி வந்திருக்கு. அறநூறு டு எழுநூறு அடியிலலாம் ஒரு பாறை பிரேக் ஆகி தண்ணி வந்திருக்கு. அவர் வீடியோ அனுப்பலை, இருந்தாலும் அவர் அவருடைய ரெஃபரன்ஸில் இன்றைக்கி ஒரு விவசாயிக்கு ஆய்வு பண்ணி செய்ய போகிறேன். அவருக்கும் தண்ணி உருவாக்கி கொடுத்துருவோங்கிற நம்பிக்கை இருக்கிறது. நம்ம பயணம் முழுவதுமே உண்மையை தேடி தான், அதாவது கிரவுண்ட் ரியாலிட்டி, பூமிக்கு கீழே புதைந்திருக்கக்கூடிய உண்மையை தேடி தான் நம்ம பயணம் செய்கிறோம். சில இடங்களில் உண்மையை கண்டுபிடிக்க முடியலைனாலும் பல இடங்களில் உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு இந்த ரிப்போர்ட்டு கொடுக்கு. இன்றைக்கும் அந்த வெற்றி கிடைக்கும்னு நம்புகிறேன்.
சரி, இதுதான் அந்த கட்டளையூர் சைட்டு. ஏற்கனவே திரு ஹரிராமர் என்ற விவசாயிக்கு பார்த்து கொடுத்த தோட்டம் தான். அந்த பூச்செடிக்குள்ளே தான் அவருக்கு பாயிண்ட் அமைஞ்சது. அவருக்கு நல்ல ஈல்டு. எண் எண்ணூறு அடி ஆழம் வரைக்கும் போட்டுக்காரு. இது கருங்கல் பாறை தான், ஆனாலும் கருங்கல் பாறையிலையும் கீழே முறிவு வந்தது அப்படிங்கிறது இந்த ஏரியாவில். பொதுவாக அந்த சீனிக்கல் பாறை சரம் அந்த உங்கள் கட்டளையூருக்காக அங்கே போகிற ரோட்டு ஓரத்தில் கிடக்கு இல்லையா, பரம்பு சரிவில் நான் போட்டு கொடுத்தது.
ம். ஆ.
நான் வாட்டர் போர்டில் சர்வீஸில் இருக்கும்போது அந்த உங்கள் ஊருக்காக நான் போட்ட போர்.
ம்.
ஒரு லேடி கவுன்சிலர் இருந்தாங்கல்ல, ச சமத்துவ மக்கள் கட்சியில் இருந்தார் இருந்தாங்க. இப்போ பஞ்சாயத்து தலைவர்னு நினைக்கிறேன்.
ஆ.
அவங்க ஹஸ்பண்டு கான்ட்ராக்டர் இடத்துலலாம் செய்கிறார். உங்கள் ஊர் தான்.
பெரியசாமி.
ஆ கரெக்ட், அவர் தான்.
ம்.
அவங்க கவுன்சிலர் இருக்கும்போது அந்த போரை அங்கே கண்டுபிடிச்சி அங்கே போர்வெல் போட்டேன். அந்த போர் தான் உங்கள் ஊருக்கு சப்ளை. உங்கள் ஊருக்கு போர் சப்ளை ஆகிறது எதுன்னே தெரிய மாட்டேங்குது.
ம்.
என்ன இந்த மேடு ஏறுதலா தம்பி, அதில் ஒரு போர் இருக்கும்.
தெரியும் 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 தெரியும். இப்போ அந்த போர்லேருந்துலாம் தண்ணி வரல அவ்வளோவா.
ஏன்
அது தண்ணி எது சரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ சரியும், நிறைய தண்ணி இருந்தாலே சரியும். அது ஒரு பெரிய ட்ராபேக்கு. இந்த போர்லேயும் கவனமாக அவங்க மோட்ரு இறக்கணுன்னு அது அவர் ஒன்றுமே கேட்கல.
ம்.
போர்வெல் போட்டாச்சு, தண்ணி வந்துட்டுன்னு தான் சொன்னார். வீடியோ அனுப்ப சொன்னால் அனுப்பலை.
ம்.
சரி, அனுப்புகிறோம்னு கட்டாயம் கிடையாது.
ம்.
தண்ணி வந்துட்டுன்னு சொன்னார், இத்தனை அடியில் வந்துட்டுன்னு சொன்னார்.
ம்.
அதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயம். சரி, நம்ம வேலையை பார்ப்போமா?
ம். ஓகே.
கட்டளையூர் திரு முத்து அவர்களோட இடம். இதில் போர்வெல்லே போடலை. இதுதான் அவருடைய முதல் முயற்சி. விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பணி செய்து அதை முடிவின்படி தான் போர்வெல் போடணும்னு அவர் என்ன அழைச்சிருக்காரு. இதுக்கு நேர மேற்கொள்ள இடம்தான் அவர் ஹரிராமர் இடத்துல போர்வெல் பணி ஆய்வு பணி செய்து போர்வெல் போட்டது. நம்பர் அவர் தான் கொடுத்தாரா?
ஆமாம்.
போர்வெல் வீடியோ அனுப்ப சொன்ன நைட்டு எடுக்க முடியலன்னாரு. சரி, அட்லீஸ்ட் உங்களுக்கு நம்பராக கொடுத்தாரு. சில பேர் நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அது முக்கியமாக பக்கத்து தோட்டக்காரங்க கொடுக்கவே மாட்டாங்க. அவர் கொடுத்துருக்காருன்னா அவருக்கு ரொம்ப நல்ல மனசு. என்ன தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறான்.
நல்லா இருக்கேன். நீங்கள் தானே ஹரிராமர்?
இல்லை இல்லை இல்லை.
இல்லையோ, அவர் தம்பியா?
ஆ. ஐயோ அண்ணன்.
ஆ சரி சரி. இது பாறை அமைப்பு அந்த இடத்துல பார்த்தா வடக்கு முப்பத்தஞ்சு நாற்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். நீங்கள் சிவில் இன்ஜினியர், அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்போ எங்கள் சப்ஜெக்ட் ஒன்று உண்டு இல்லை, ஜியாலஜி ஒன்று உண்டு. ஆனால் அதை ஸ்ட்ரைக்கு அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். அது நீரோட்டங்கிறது அதான் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற நம்ம ஜியாலஜிக்கல் வேர்டு தான் தமிழில் வந்து நீரோட்டம், இதுதான் சரம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அலையிறோம்.
இங்கே வந்து வடக்கு ஒரு நாற்பது டிகிரி அல்லது முப்பத்தஞ்சு டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இந்த சரம் இந்த ஏரியாவில் இருக்குது.
ம்.
அதனால் நம்ம வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். அந்த பாறையை ரெண்டாக கட் பண்ணுது. இங்கே எங்கே அதிக தண்ணி உள்ள இடங்கிறதோ அது காட்டும்.
ம்.
இருந்தால் ப்ளூ கலர் லைன் வரும், இல்லை சிகப்பாக பச்சையாக வேறு கலரில் வரும், மஞ்சளாக.
ம். இதில் கரெக்டாக இந்த இடத்துல தான் தண்ணி இருக்குங்கிறது எப்படி நமக்கு ஃபோனில் தெரியும்?
நான் உங்களுக்கு அடையாளம் பண்ணி கொடுப்பேன்.
ம்.
அதுக்கு தான் இந்த டேப் போட்டிருக்கேன்.
ம். ம்.
அவருக்கு நாலு ஸ்கேன் பார்த்து இல்லை இல்லை இல்லைன்ட்டு வந்து அவர் கிணத்து பக்கமும் கிடையாது, அவர் போர்வெல் போ போட்டிருக்காரே அதுலேயும் இல்லாமல் கடைசியில் அந்த பூக்குள்ளே வந்துச்சு.
ம். ம். பண்டாரப்பா போகணும், ஒரு பண்டாரப்பா பார்க்கணும்ண்ணா.
தெற்க முதல் ஸ்கேன் முடிஞ்சது. இது ரெண்டாவது ஸ்கேனு. நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். டிரான்ஸ்போர்ட்டர் கருவிலேருந்து ஒரு point two five metre point two five point two three point point three me zero மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம் அந்த எல்லையிலேயே. அதுக்கடுத்து பதினஞ்சாவது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். கீழே நூற்றி முப்பது மீட்ரு கீழே பிரேக் காணப்படுது. ஐம்பது அடி அறுபது அடியில் ஒரு ஈரம் வரலாம். அது கீழே ஒரு ஆழத்தில் போய் பிரேக் காணப்படுது. இந்த ஸ்கேன் முடிவில் முதல் ஸ்கேன் பாயிண்ட் பெஸ்ட்டாக, இதில் வரக்கூடிய பாயிண்ட் பெஸ்ட்டாங்கிறது தெரிஞ்சிடும். இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது வடக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இந்த ஏரியாவில் த நீரோட்டம் இருக்கும். ஏறக்குறைய அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ஒரு ரெண்டரை ஏக்கர் இடமா, ரெண்டரை ஏக்கர் இடத்துல தெற்கிருந்து ஸ்கேன் பண்ணதில் ரெண்டு இடம் அடையாளம்.
ஆமாம்.
அதுக்கு அடுத்து வடக்க அதிலேருந்து நாற்பது மீட்டருக்கு தொடர்ச்சியாக ரெண்டாவது ஸ்கேன் பண்ணோம். அதில் ரெண்டு இடம் அடையாளம் வந்திருக்கு. அந்த ரெண்டு இடம் அடையாளமும் நூறு மீட்டர் ஆழத்துக்குள்ளேன்னு ரிப்போர்ட் வருது. நூறு மீட்டருக்குள்ள ப கருங்கல் பாறைக்கு மேலே ரெண்டு பாயிண்ட்டு, அதில் வடக்குள்ள பாயிண்ட்டு ரொம்ப தெளிவாக இருக்குது. ஆனால் மேல் ஊற்று தான். மொத்தம் நாலு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டே ரெண்டு ஸ்கேன் தான், அதோட முடிச்சாச்சு. இதில் முதல் ஸ்கேனில் உள்ள முதல் பாயிண்ட்டு ஆழத்தில் கிடைக்கி. ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள ரெண்டு பாயிண்ட்டுமே மேல் ஊற்று தான். நூறு மீட்டருக்குள்ளே அதிகப்படி முந்நூற்றம்பது அடி தான். அது ஐம்பது அடியிலேருந்து நூறு அடிக்குள்ளே தான் பெரும்பாலும் வர வாய்ப்பு இருக்குது.
ஈசானம்னா என்னன்னு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் ஒரு சிவில் இன்ஜினியரு. அவர் ஹரிராமர் வந்து என்ன செஞ்சார்? கிணறு வெட்டினார், தண்ணி இல்லை.
ம்.
அந்த கிணத்துக்கு ஈசான மூலையில்னு சொல்லி ஒரு ஐநூறு அடி, அது எட்டு இன்ச்சு டயா போர் போட்டுருக்காரு, அதுவும் தண்ணி இல்லை.
ம்.
ஸோ அது மூட நம்பிக்கையோ ஏதோ ஒரு நம்பிக்கை, விஞ்ஞானபூர்வமாக அவர் சிந்திக்கலை, செயல்படலை.
ம்.
அதனால் அவர் நஷ்டத்தை கஷ்டத்தை சந்தித்தார்.
ம்.
அஞ்சே ஸ்கேன் அவர் விஞ்ஞானம் அவருக்கு கை கொடுத்தது, வெற்றி கிடச்சிது.
ம்.
இப்போ இனிமேல் அவர் வாழ்க்கை நிம்மதி. உங்களுக்கும் ரெண்டே ஸ்கேனில் ஒரு ரிசல்ட்டு விஞ்ஞானம் கொடுக்கும், வெற்றி கொடுக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் கொ குறையும் ஒரு ப ஒரு இது முடிச்சிருந்துக்கலாம். ஏன்னா அது தெளிவு இதோட பெட்டராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? கட்டளையூர் திரு ஹரிராமர் இங்கே பாயிண்ட் பார்த்து கொடுத்த ஓனர், நிலத்தின் ஓனர் அவங்க தான். சொல்லுங்கள், உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். அதாவது முக்கியமாக நீங்கள் கம்பு தேங்காயை வச்சு எட்டு இன்ச்சு இருக்க வச்சு போர் போட்டிங்கல்ல, நஷ்டம் பண்ணீங்கல்ல, அது எவ்வளோ பெரிய அது மூட நம்பிக்கைங்கிறத உணர்ந்துக்கிட்டீங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார். நமக்கு அதில் அதிர்ஷ்டம் இல்லை, அவ்வளோதான்.
அதிர்ஷ்டம், அதாவது நீங்கள் சயின்டிஃபிக்காக பார்க்கல, நம்ம அதில் பார்த்தோம், உங்கள் கிணத்தையும் ப கிணத்தையும் பார்த்தோம், போரையும் பார்த்தோம்.
சயின்டிஃபிக்காக பார்க்கல, அதில் அதிர்ஷ்டம் இல்லை.
தண்ணி இல்லைன்னு தானே ரிசல்ட் வந்துச்சு.
ஆமாம் சார்.
ஸ்கே ஸ்கேன் ரிப்போர்ட்டு உங்களுக்கு நாலு ஸ்கேன் பார்த்தோம், நாலுலுமே இல்லை. கடைசியில் அஞ்சாவது ஸ்கேன் பார்த்ததுல தான் ஓரளவுக்கு திருப்தியாக தானே ஒரு பாயிண்ட் கிடச்சிது.
ஆமாம்
அதில் போட்டு உங்கள் இப்போ உங்களுக்கு வெற்றி கிடச்சிட்டு முழு ம மன திருப்தி தானே உங்களுக்கு?
ஆமாம் சார். ரொம்ப திருப்தி.
Very good, very good. So விஞ்ஞானத்தை நம்புனா நமக்கு எப்படி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வெற்றி கிடச்சிரும். நம்மளை அறியாமல் டெக்னிக்கல் சில பாட்டில் மட்டும்தான் ஒன்று ரெண்டு ஃபெயிலியர் ஆகுமே ஒழிய நூற்றுக்கு தொண்ணூறுக்கு மேலே கண்டிப்பாக வெற்றி தான். வாழ்க வளமுடன் தம்பி. உங்களை சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி சார்.
சரி, நன்றி, வாங்க, welcome. இது அவங்க ஈசான மூலங்கிற காரணத்தால் போ போட்ட போர் போயா கிடக்கு. அது எட்டு இன்ச்சு இருக்க வச்சு போர் போட்டிருக்காரு, ஐநூறு அடி ஆழம். இந்த கிணறும் தண்ணி இல்லாமல் வறண்டு காஞ்சி போய் கிடந்துச்சு. இதெல்லாம் ஸ்கேன் எடுத்து த ஒன்றுமே இல்லைன்னு ரிப்போர்ட் வந்துச்சு. இப்போ நம்ம மீட்டர் வச்சு பார்த்து கண்டுபிடிச்ச இடத்துல போர்வெல் போட்ட தண்ணி இந்த விழுந்துட்டு இருக்கு. இப்போ இவர் பிரச்சனை தீர்ந்தது. இவர் என்னன்னாலும் விவசாயம் பண்ணலாம். இந்த பாறை அமைப்பு பாருங்கள், அப்படியே டிப்பு இந்த தென்மேற்கு திசையை நோக்கி சரியுது. வடக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது டிகிரிங்கிற கோணத்தில் நீரோட்டம் இருக்குது. உட்சரிவுங்கிறது தென்மேற்கு நோக்கி இருக்குது. இந்த பூச்செடிக்குள்ளே தான் போர் போட்டோம். இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதே தான் தண்ணி வரும்.
இது ஒன்றாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. ஆழமாக ப பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு மேல் ஊற்று நூறு அடிக்குள்ளேயே ஒரு பாயிண்ட் இருக்குது. மொத்தம் ரெண்டு ஸ்கேனில் நாலு இடம் அடையாளம். அதில் ஒன்றாவது பாயிண்ட்டும் நாலாவது பாயிண்ட்டும் போர்வெல் போட்டு பார்க்கலாம். ஒன்றாவது பாயிண்ட்டு அதிகப்படி எண்ணூறு அடி ஆழம், நாலாவது பாயிண்ட்டு அதிகப்படி நானூறு அடி ஆழம்.